Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் ராணுவ ஆர்டனன்ஸ் கார்ப்ஸ் அதிலிருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அலுவலக உதவியாளர், driver, telephone operator, fireman, painter, carpenter, so இந்த பதவிகள் இல்லாமல் இன்னும் பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. Government of India, Ministry of Defence. So இந்திய அரசினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அதற்கு கீழே வரக்கூடிய Army Ordnance Corps Centre. So அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இதில் என்னென்ன பதவி அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். மெட்டீரியல் அசிஸ்டண்ட் எம்ஏ அப்படின்ற பதவி. ஸோ இதில் வந்துட்டு கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷனவே அவங்க வந்து அந்த வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பத்தொம்போது வேகன்சி, அதில் வந்து அன்ரிசர்வ்டு பத்து, இடபிள்யூஎஸ் ஒன்று, ஓபிசி ஐந்து, எஸ்சி ரெண்டு, எஸ்டி ஒன்று. ஸோ இதற்கான லெவல் ஆஃப் பே வந்து இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு முதல் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரை. ஸோ அடுத்த பதவி ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். ஸோ இது வந்து இளநிலை அலுவலக உதவியாளர். இதில் மொத்த வேகன்சி இருபத்தி ஏழு. இதில் பன்னெண்டு அன்ரிசர்வ்டு, இடபிள்யூஎஸ் ரெண்டு, ஓபிசி ஏழு, எஸ்சி நாலு, எஸ்டி ரெண்டு. அதுபோக reserved for E S M and P W B D அந்த கேட்டகரிலையும் உங்களுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, சிவில் மோட்டார் டிரைவர், இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு கொடுத்துருக்காங்க. இதில் ஓபிசி ஒன்று, ஓகே, மத் டோட்டல் போஸ்ட் வந்து நாலு, ஓகே, அன்ரிசர்வ்டு மூணு, மொத்தமாக வந்து நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு சம்பளம் வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரை. அடுத்து telephone operator grade two. So இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஏழு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு ஓகே, நம்பர் ஆஃப் வேகன்சி பதினாலு. இதில் அன்ரிசர்வ்டு வந்து ஏழு, அதேமாதிரி உங்களுக்கு இடபிள்யூஎஸ் ஒன்று, ஓபிசி மூணு, எஸ்சி ரெண்டு, எஸ்டி ஒன்று. ஸோ மொத்தமாக வந்து பதினாலு வேகன்சி. இஎஸ்எம்முக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதேமாதிரி ஃபயர்மேன் இருக்குது, ஆப்ரேட்டர், கார்பெண்டர் அண்டு ஜாயினர் மற்றும் painter and decorator, M T S multi tasking staff, tradesman mate. So இதில் நூற்றி ஐம்பத்தொம்போது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுமாதிரி பல்வேறு பதவிகள் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்துக்குமே கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க உங்களுடைய கம்யூனிட்டிக்கு என்னென்ன பதவிகள் வந்து வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்துட்டு அதேமாதிரி இந்த P W B D, person with bench mark disability, அந்த கேட்டகரியில் வர்றவங்க என்னென்ன கேட்டகரியில், அதாவது என்னென்ன வேலைக்கு என்னென்ன விதமான அந்த உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன டிசபிலிட்டி உங்களுக்கு இருக்குது, ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, அதற்கு அனுமதி இருக்குதா அப்படின்றதையும் நீங்கள் முழுமையாக பார்த்துங்க. ஸோ பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வர்றவங்க இந்த தகவலை முழுமையாக பார்த்துட்டு விண்ணப்பிங்க.
ஓகே, அடுத்து வந்து regional wise breakup of vacancies in the above mentioned post are as under. So இந்த ரீஜனல், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எத்தனை நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி, மாநிலம் இல்லை, அதாவது ஈஸ்டர்ன், வெஸ்டர்ன், நார்தர்ன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப குறிப்பிட்ட பகுதிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து சதர்னில் வருவோம். நம்ம சதர்னில் வந்துட்டு மகாராஷ்டிரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, ஸோ இந்த மூணு மாநிலம் வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜேஓஏ ஒரு vacancy, telephone operator grade two ரெண்டு வேகன்சி, ஃபயர்மேன் மொத்தம் நாற்பத்தி ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. எம்டிஎஸ் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ட்ரேட்ஸ்மேன் மேட் இதுக்கு வந்து நாற்பது வேகன்சி. ஸோ நம்ம வந்து சதர்ன் ரீஜனில் இந்த மூணு மாநிலத்திற்கு சேர்த்து இந்த வேகன்சிஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. So eligibility for candidature nationality citizenship. So citizen of இந்தியாவாக இருக்கணும் அல்லது subject of Nepal, Bhutan. So இந்த குடியுரிமை பெற்றவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக Tibetan refugee who came over to India before first January nineteen sixty two with intention of permanently settling in India. So அந்த திபெத்தியன் திபெத்திலேருந்து குடியேறவங்களும் விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்துடலாம். Age limits and essential qualification. So material அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயது வரைக்கும் இருக்கலாம். Age relaxable as per para five below. So para ஃபைவ்ல வந்துட்டு உங்களுக்கு வயது வரம்பு தளர்வு என்னன்ற கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கலாம். ஸோ கல்வி தகுதி வந்து graduate in any discipline from any recognised university or diploma in material management or diploma in engineering in any discipline from recognised institution. So any graduate பண்ணியிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, அல்லது டிப்ளமோ அல்லது இன்ஜினியரிங் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, B Tech degree, diploma in engineering awarded by IGNOU to the students who were enrolled up to academic year two thousand nine ten shall be treated as valid wherever applicable. Okay, so அந்த பிடெக் படித்தவங்க அந்த குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்தில் எந்த வருடம் வரைக்கும் படித்தது வந்து அனுமதிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜேஓஏ, அதாவது இளநிலை உதவியாளர் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லலாம், அலுவலக உதவியாளர். ஸோ இதுக்கு வயது வரம்பு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பேரா ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்த்துக்குவோம். கல்வி தகுதி twelfth class pass from recognised board or university. So நீங்கள் வந்து டென் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணிக்கணும். Typing speed of thirty five words per minute in English on computer or a typing speed of thirty words per minute in Hindi on computer. So வந்து உங்களுக்கு டைப்பிங்கில் வந்து முப்பத்தைந்து வருடம் முப்பத்தி ஐந்து வார்த்தைகள் ஒரு நிமிஷத்துக்கு இங்கிலீஷ்லேயும், ஆர் அல்லது typing speed of thirty words per minute in Hindi on computer. So இது வந்து ஹிந்தி அல்லது இங்கிலீஷில் வந்து டைப்பிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Okay, civil motor driver O G. So இதில் வந்துட்டு between eighteen years and twenty seven years வயது வரம்பு. Okay, essential matriculation pass or equivalent from recognised university. So tenth அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி பா பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Civilian driving licence of heavy vehicles and have two years experience of driving such vehicles. So வந்து உங்களுக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், ஹெவி லைசன்ஸ் இருக்கணும், டூ இயர்ஸ் ஹெவி வெஹிக்கிள் ஓட்டின அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து சிவில் மோட்டார் டிரைவர் அந்த பத பதவிக்கானது.
அடுத்து டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கிரேட் டூ, இதுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வயது வரம்பு பேரா ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்த்துருவோம். எசென்ஷியல், ஸோ அடிப்படை கல்வி தகுதி வந்து டென்த்து ப்ளஸ் டூ நீங்கள் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். With English as such English as compulsory subject. So வந்து இங்கிலீஷ் படிச்சிருக்கணும், இங்கிலீஷ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Proficiency in handling P B X board desirable, fluency in spoken English. So proficiency in handling P B X board அப்படின்னு சொ ஒரு ஒரு தகுதி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த தகுதி இருக்கணும். அதேமாதிரி டிசைரபிள் வந்து ஃப்ளூயன்சி இன் ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஆங்கிலத்தில் சரளமாக பேச தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து fireman between eighteen years and twenty five years, age relaxable as per para five. So okay, இந்த வேலைக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி matriculation pass equal from a recognised board. So வந்து உங்களுக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது வந்து ஃபயர்மேன் பதவிக்கானது. அடுத்து வந்து கார்பெண்டர் அண்ட் ஜாயினர், இதுலுக்கும் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எசென்ஷியல் வந்து matriculation pass or equal from recognised board, certificate in trade from recognised I T I of three years training or experience of actual work in the trade. So வந்து நீங்கள் ஐடிஐயில் மூன்று வருடம் அந்த கோர்ஸ் பண்ணவங்களா இருக்கலாம், அல்லது experience of actual work in the trade. So உங்களுக்கு அனுபவத்தின் அடிப்படையிலையும் நீங்கள் அந்த கார்பெண்டர் ஒர்க்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பெயிண்டர் டெக்கரேட்டர், இவங்க வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இவங்களும் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், இதுதான் உங்களுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன். அல்லது அதற்கு இணையான கல்வி இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Certificate in trade from recognised I T I of three years training or experience of actual work in the trade. So வந்து ஐடிஐ பண்ணவங்களாக இருக்கலாம், அல்லது அனுபவத்தின் அடிப்படையில் அதை கற்றுக்கிட்டவங்களாகவும் இருக்கலாம். டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் ஐடிஐ அல்லது அனுபவத்தின் அடிப்படையில் இந்த குறிப்பிட்ட வேலை வேலை தெரிஞ்சவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், இவங்க வந்து வயது வரம்பு பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி, மெட்ரிகுலேஷன் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி. Okay, desirable conversant with the duties of respective trades with one year experience in the trade. Okay, so இது வந்து குறிப்பிட்ட அதாவது விரும்பத்தக்க தகுதின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மினிமம் டென்த்து படிச்சிருக்கணும். ஸோ விரும்பத்தக்க தகுதி வந்து conversant with the duties of the respective trades with one year experience in the trade. Okay, அடுத்து வந்து ட்ரேட்ஸ்மேன் மேட், இதுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Essential qualification matriculation pass or equivalent from recognised board. Desirable certificate in any trade from recognised industrial training institute. Okay, so இதுதான் வந்து கல்வி தகுதி மற்றும் விரும்பத்தக்க தகுதி. வேலைக்கான வயது வரம்பு தளர்வு ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்க்கலாம். எஸ்சி எஸ்டி ஐந்து வருடம், ஓபிசி மூன்று வருடம், பிடபிள்யூபிடி அன்ரிசர்வ்டு பத்து வருடம் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூபிடி ஓபிசி பதிமூணு வருடம் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி பதினைந்து வருடம் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் இராணுவத்திலிருந்து பல்வேறு காரணங்களால் பணியை வந்து பணி நிறைவு செய்தவங்க, அதேமாதிரி வந்துட்டு டிஃபென்ஸ் பர்சனல், ஓகே, அதே மாதிரி central government civilian employees who have rendered not less than three years regular and continuous service as closing date receipt of online application. So இதேமாதிரி பல்வேறு விதமான அரசு பணியில் இருந்தவங்க, அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவங்க, அவங்களுக்கு வந்து வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியில் வர்றவங்க அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸர்வீஸ் மேன்னா அதுக்கு என்ன எக்ஸ்ப்ளனேஷன், அது மாதிரி பல்வேறு விதமான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் அந்த கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த விளக்கங்கள்லாம் முழுமையாக பார்த்துருங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Only online application will will be accepted after mandatory online registration by the applicants through different O T P based authentication on mobile and email I D. So நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த விதமான, அதாவது இந்த ஆஃப் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் போஸ்டல் மூலமாகவோ எந்த விதமாகவும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The last date of submitting online application is twenty one days from the date of opening of online application. So online application பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ஓப்பனிங் டேட்லேருந்து இருபத்தி ஓரு நாட்கள் வந்து உங்களுக்கு அந்த விண்டோ வந்து ஓப்பனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த எந்த தேதியில் ஓப்பன் ஆகுது அது அதுலேருந்து இருபத்தோரு நாள் வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ கடைசி நாளில் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபிஃப்டி நைன் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு அந்த விண்டோ வந்து க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த கடைசி நாள் வரைக்கும் காத்திருக்காம கொஞ்சம் பிஃபோராக அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஓகே, நீங்கள் வந்து ஆன்லைனில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து முழுமையானதாக இருக்கணும், சரியானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுடைய தகவல் ஏதாவது தவறானது அப்படின்னு தெரிஞ்சால் உங்களுடைய அந்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதேமாதிரி உங்களுக்கு அதேமாதிரி நீங்கள் candidates are required to upload scanned copies of the following documents. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன விதமான அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த தெளிவான தகவல் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து என்ன ஃபார்மேட்டில் என்ன கேபி சைஸில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும், அது ரொம்ப முக்கியமானது. உதாரணமாக ஐடி ப்ரூஃப் வந்து PAN card, voter I D, passport, only size of thirty to fifty K B each. So இந்த கேபி சைஸ்க்குள்ளே தான் இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா உங்களுடைய அந்த விண்ணப்பம் வந்து சப்மிட் பண்ணுறதுல சில நேரங்கள் உங்களுக்கு சிர சிரமம் ஏற்படலாம். லேட்டஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதேமாதிரி அதில் என்ன விதமான அந்த அந்த கேபி இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Class tenth passing certificate. So இந்த சான்றிதழ்லாம் என்ன கேபி சைஸில் இருக்கணும் அப்படின்றத முழுமையாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதேமாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. Choice of examination centres. The candidates will given will give five choice of examination centers online to be allotted the shortlisted candidates on the first come first serve basis. So உங்களுக்கு வந்து அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணப்பட்ட கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஐந்து சென்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. உதாரணமாக வந்து சென்னை அல்லது பெங்களூர் இப்படி உங்களுக்கு ஒரு ஐந்து சென்டர்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்கோ அந்த சென்டர்ஸ் வந்து கொடுக்கலாம். அதில் முதல்ல வர்றவங்களுக்கு வந்து அந்த முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் கேட்கக்கூடிய அந்த சென்டரில் உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு சென்டர் வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் அந்த சென்டரில் போய்ட்டு எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
So venue and schedule of recruitment rally will be indicated in the admit card and the candidates will be required to report at the allotted examination centers accordingly. So உங்களுடைய அட்மிட் கார்டில் உங்களுக்கான அந்த தேர்வு நடைபெறக்கூடிய அந்த இடம் மற்றும் அந்த தகவல் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த அட்மிட் கார்டோடு போயிட்டு எக்ஸாமினேஷன் சென்டரில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இதேமாதிரி உங்களுக்கு அந்த முக்கியமான அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துருங்க. அடுத்து வந்து details of physical endurance test P E T. Okay, இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து டைப்பிங் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட். ஸோ அந்த டைப்பிங் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து thirty five words per minute in English or thirty words per minute in Hindi on computer அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி டிரைவருக்கு வந்து driving test, verbal questioning about internal functioning of heavy and light vehicles. So உங்களுக்கு வந்து டிரைவிங் டெஸ்ட் இருக்கும். அது போக உங்களுக்கு வாய்மொழியாகவே வந்து ஹெவி வெஹிக்கிளை டிரைவ் பண்ணுறது மற்றும் லைட் வெஹிக்கிளை பற்றின தகவலெல்லாம் கேட்பு கேட்டு அதற்கான அந்த ஒரு தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கிரேட் டூ அந்த பதவிக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அடுத்து வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டு, ஹைட் எவ்வளோ இருக்கணும், வெயிட் எவ்வளோ இருக்கணும், செஸ்ட் எவ்வளோ இருக்கணும், ஸோ செஸ்ட்டு எக்ஸ்பேண்ட் பண்ண நிலையில் எவ்வளோ இருக்கணும், ஸோ இந்த தகவல் எல்லாமே இருக்குது. அதுபோக ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் வந்து ஓடுற மாதிரி இருக்கும். Candidates other than E S M and female candidates six மினிட்ஸில். ஸோ நீங்கள் வந்து ஆறு ஆறு நிமிஷத்தில் இஎஸ்எம் அல்லது ஃபீமேல் கேண்டிடேட் அல்லாத மற்ற எல்லாருமே வந்து ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை ஆறு நிமிஷத்தில் கடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து எட்டு எட்டு நிமிஷம் இருபத்தாறு செகண்டில் வந்து கடக்கிற மாதிரி இருக்கும். இஎஸ்எம் கேண்டிடேட்ஸ், ஸோ அதுமாதிரி பல்வேறு விதமான அந்த வயது வரம்பு அந்த தகுதி உடையவங்களுக்கு வெவ்வேறு விதமான அந்த டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கு வந்து அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துங்க. அதேமாதிரி carrying a person of sixty three point five kgs to a distance of one eighty three meters within ninety seconds ninety six seconds. So அந்த ஃபிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து முழுமையான உடல் திறன் இருக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக பல்வேறு விதமான அந்த உடல் திறனை வந்து சோதிக்கிற மாதிரியான ஓட்டம் மற்றும் இந்த சுமை தாங்கிறது இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை முழுமையாக பாருங்கள். அது மாதிரியான தகுதியை வந்து நீங்கள் அந்த தேர்வு முன்னால் நீங்கள் வந்து அதை பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ இதுலேயே கார்பெண்டர் ஜாயினர் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா making furniture wooden items with proper finishing, verbal questioning about types of woods, furniture and all other pertains to it. So உங்களுக்கு வந்து அந்த ஒரு அதாவது மர நாற்காலி மேசை இதெல்லாம் உருவாக்குற மாதிரியான ப ஒரு சோதனை இருக்கும். அதுபோக மரங்கள் பற்றின தன்மைகள், மரத்தினுடைய தன்மைகள் பற்றின தகவல்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வாய்மொழியாக கேட்டு உங்களுக்கு வந்து ஒரு சோ பரிசோதனை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயிண்டர் அண்ட் டெக்கரேட்டர் இந்த பதவிக்கு வந்து painting of wooden and iron items, verbal questioning about mixing of colours. So அந்த பெயிண்டர் உட்டன் பெயிண்டிங் பதவிக்கு வந்து painting of wooden and iron items. So வந்து ஒரு மர பொருளை வந்து எப்படி பெயிண்ட் பண்ணுறது அல்லது ஒரு இரும்பு பொருளை எப்படி பெயிண்ட் பண்ணுறது, அந்த ஒரு உங்களுக்கான அந்த பெயிண்ட்டை வந்து எப்படி மிக்சிங் ஆஃப் கலர்ஸ், எப்படி அந்த வண்ணங்களை எப்படி கலக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது மாதிரி பல்வேறு அந்த ஒவ்வொரு பதவிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் இருக்குது. ஸோ ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன கேட்டகரியில் வரீங்களோ அதுக்கு என்ன வந்து தேர்வு இருக்கும் அப்படின்றத முழுமையாக பார்த்துங்க. அடுத்தது details of syllabus of syllabus for written test. So written டெஸ்ட்டுக்கான syllabus கொடுத்துருக்காங்க. உதாரணமாக okay, syllabus for post in pay level one and two. So இது வந்து ஒவ்வொரு லெவலுக்கும் தனித்தனியான அந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறீங்க அதற்கான அந்த தேர்வு முறை என்னன்றதை பார்த்துங்க. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா pay level one and two ஒரு விதமான கொஸ்டின் மாடல் கொடுத்துருக்காங்க. பே லெவல் டூ அதுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. Okay, pay level five graduate level standard அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு அந்த என்ன கல்வி தகுதி அடிப்படையில் அந்த வேலைவாய்ப்பு வழங்கப்படுதோ அந்த அடிப்படையில் டென்த் லெவலு அல்லது வந்து டிகிரி லெவலு இப்படி பல்வேறு விதமான அந்த எக்ஸாம்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க உங்களுக்கு குறிப்பாக அந்த என்ன பதவி விண்ணப்பிக்கிறீங்க அதற்கான அந்த தேர்வு முறை என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இதேமாதிரி உங்களுக்கு நைன் கோவிட் நைன்டீன் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. ஸோ இதுமாதிரி டிஸ்குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான சூழ்நிலையில் தகுதி நீக்கம் செய்யப்படுவீங்க அப்படின்ற தகவல். ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க இந்த முழுமையான தகவல்களை பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உண்மையிலே வந்து ஒரு ஆர்டினன்ஸ் கார்ப்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்திய இராணுவத்திற்கு தேவையான தளவாட பொருட்களை சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இது வந்து இராணுவ பணி தான், இராணுவத்திற்கு இணையான பணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இராணுவத்தில் சேரணும் அப்படின்ற அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடிய குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக வந்து டென்த்து படிச்சிருந்தா கூட விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கிறனால தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க.
ஸோ இந்த ராணுவ ஆர்டனன்ஸ் கார்ப்ஸ் வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.